அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் இரண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை, ரேவதி நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவீனம் சற்று அதிகம் இன்று. விரும்பாத செய்தி ஒன்று வருகின்றது. சற்று கவனமுடன் இருக்க வேண்டிய நாள் இந்த நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப செலவு ஏற்படும் மற்றும் எதிர்பார்த்த நல்ல செய்தி தேனாக வந்து சேரும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி, லாபம் நஷ்டம் எதையும் காட்டவில்லை. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உழைப்பு குறைவு, ஊதியம் உயர்வு. இன்றைய தினம் நீங்கள் சம்பாதிக்கும் சம்பாத்தியத்தை பார்த்து நீங்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைவீர்கள். மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். நல்லது கெட்டது என்று எதையும் காட்டவில்லை. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப குறைவு என்று காட்டுகிறது. நாம் ஒரு வார்த்தை சொல்வோமே, முதலுக்கே மோசம் என்று. அந்த மோசம் இன்று உங்களுக்கு நடக்கலாம். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். நல்லது கெட்டது எதையும் காட்டவில்லை. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பீடு நடை, அதாவது ஏறுபோல் பீடு நடை என்று சொல்வார்கள். ஏதேனும் ஒரு விஷயத்தில் வெற்றி பெற்றால் அல்லது சந்தோஷம் ஏற்பட்டால் ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு நடை பீடு நடை என்று சொல்லப்படும். அந்த பீடு நடையை இன்று நீங்கள் போடுவீர்கள். ஏனென்றால் எடுத்த காரியம் வெற்றி பெறுவதால்.
ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடுமையான உழைப்பு இன்று உங்கள் உழைப்பு. நீங்கள் எதிர்பார்த்தது ஒன்று, ஆனால் கிடைத்தது வேறொன்று. அந்த வேறொன்று உங்களுக்கு உதவாத ஒன்றாக இருக்கிறது. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பாராட்டு பெறும் நாள் இன்று. உங்களுக்கு மேல் உள்ளவர்களால் கௌரவிக்கப்படுவீர்கள். அத்தகைய ஒரு நற்காரியத்தை இன்று நீங்கள் வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு சில கேள்விகளுக்கு நீங்கள் பதில் சொல்ல வேண்டிய ஒரு இக்கட்டு இன்று ஏற்படும். உங்களை சங்கடப்படுத்தும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. கவனம். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாரா இன்னல்கள் வருகின்றன. உங்களை கஷ்டப்படுத்தும் ஒரு விருந்தாளி வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு துணிந்து ஒரு செயலில் இறங்கி விஷப்பரீட்சை பார்ப்பது போல் செயல் புரிந்து ஆண்டவன் அருளால் நன்மையை பெறும் நாளாக காட்டுகிறது. நல்ல நாள் இந்த நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மிகவும் நம்பிக்கையோடு இருந்தீர்கள். அந்த அளவுக்கு நம்பிக்கை ஊட்டினார் ஒரு நண்பர் உங்களுக்கு, நான் இருக்க பயம் ஏன் என்று. காரியம் ஆகும் நேரம் அவர் உங்களை கைவிட்டு விடுவார். மாற்று வழி ஒன்றையும் கைவசம் வைத்துக் கொள்ளுங்கள் இன்று. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு பிரச்சனை, பிரச்சனை தீர உதவி வேண்டும், அடுத்தவர் உதவி வேண்டும். ஓராயிரம் பேர் வருவார்கள் என்று. நல்ல நாள் இந்த நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவை என்று நினைத்து தேவையில்லாத ஒன்றை செய்து தேவையில்லா கஷ்டத்தை நீங்கள் விலை கொடுத்து வாங்கும் நாள் இந்த நாள். கவனம் தேவை.
அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றி தரும் நல்ல நாள். எடுத்த காரியத்தில் இன்றைய தினம் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் என்னதான் நல்லது செய்தாலும் அந்த நல்லது மற்றவர்கள் கண்களுக்கு படாது. உங்களது செயல்கள் பொல்லா செயல்களாக அவர்களுக்கு தெரிய வரும். கவனம். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். புகழ் பெறும் நாள். நீங்கள் சாதாரணமாக செய்த ஒரு சிறு செயல் கூட பெரும் செயலாக நினைத்து கொள்வார்கள். அந்த அளவுக்கு இந்த நாள் நல்ல நாளாக இருக்கிறது. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்ததை பெறுவீர்கள். உங்களது பல நாள் கனவு இன்று நனவாகும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையில்லா இழப்புகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. மற்றும் எது கிடைத்தாலும் அது பூரணமாக கிடைக்கவில்லை, சற்று குறையுடனே வந்து சேருகிறது. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய உங்களது முயற்சி பெரும் பலனை கொடுக்கிறது. உங்களுடைய இந்த முயற்சி சுற்று வட்டாரத்தில் ஒரு நல்ல பெயரை ஏற்படுத்தும். நல்ல நாள் இந்த நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற ஒரு வீண் முயற்சி இன்று நீங்கள் செய்ய இருக்கும் ஒரு முயற்சி. அந்த முயற்சியால் உங்களுக்கும் நன்மை இல்லை, யாருக்கும் நன்மை இல்லை. சொல்லப்போனால் தீமை சற்று வருவதற்கு வாய்ப்பு உண்டு. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பண தேவை பூர்த்தியாகும். திடீரென்று ஏற்படுகிறது ஒரு செலவு, ஏற்படத்தானே செய்யும் எல்லோருக்கும். ஆனால் அந்த பண தேவை எளிதில் பூர்த்தியாகும்.
பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு பிடிக்காத ஒரு பேச்சை நீங்களே பேச வேண்டிய ஒரு சூழ்நிலை இன்று உருவாகின்றது. அதுபோல் பேச உங்களுக்கு பிடிப்பதே கிடையாது. அதுபோல் பேசுவதை தவிர வேறு வழி இல்லை என்ற ஒரு சூழ்நிலை இன்று உங்களுக்கு உருவாகும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாக்கு வன்மை மிகுந்த நாள். உங்கள் பேச்சுக்கு வீட்டிலும் வெளியிலும் மதிப்பு கிடைக்கும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நம்பிக்கை ஒரு மூலதனம். நாம் பிறர் மீது வைக்கும் நம்பிக்கையும் நம் மீது பிறர் வைக்கும் நம்பிக்கையும் ஒன்றுதான். இன்று பிறர் உங்கள் மீது வைக்க வேண்டிய நம்பிக்கை போதுமானதாக இல்லை. கவனம். அன்பர்களே, இதுவரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்குண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.